ஓம் சாந்தி. நான் தெய்வீக குணத்தை தெய்வீக குணம் நிறைந்த தேவதை ஆத்மா. நான் அனைத்து கவர்ச்சியிலிருந்து விடுபட்ட ஆத்மா. நான் மனம் மற்றும் புத்தியை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் ஆத்மா. நான் இப்போது ஆழ்ந்த அமைதியில் செல்வதற்கான பயிற்சி செய்கின்றேன். புத்தி தந்தையின் பக்கம் இருப்பதால் தந்தையும் எனக்கு அசரீரி ஆவதற்கான சக்தி கொடுக்கின்றார். நாம் சத்யுக ஆரம்பத்திலிருந்து கலியுக கடைசி வரை எவ்வாறெல்லாம் நடிக்கிறோம் என்பதின் அனைத்து காட்சியும் இப்போது ஏற்படுகின்றது. நாம் முழு உலகையும் ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை அறிந்து கொண்டோம். நாம் தெய்வீக குணங்கள் நிறைந்த தேவதையாக ஆகிக் கொண்டிருக்கின்றோம். நான் இப்போது நினைவு யாத்திரையில் அமர்ந்திருக்கின்றேன். தந்தை எனக்கு சக்தியின் உதவி செய்து கொண்டிருக்கின்றார். நம்முடைய புத்தி தந்தையின் பக்கம் செல்கின்றது. தந்தையின் புத்தி குழந்தைகள் பக்கம் செல்கின்றது. இப்போது நான் ஆழ்ந்த அமைதிக்காக பயிற்சி செய்கின்றேன். நினைவினால் நம்முடைய விகர்மங்கள் விநாசமாகும் என்று வேறு யாரும் உத்தரவாதம் கொடுப்பதில்லை. இப்போது நம்முடையது வீடு திரும்பும் பயணமாகும். தந்தைதான் விடுவிக்கக்கூடியவர் மற்றும் வழிகாட்டியாக இருக்கின்றார்.
இந்த ஞானம் பிரசித்தமானது. ராஜயோகத்தின் படிப்பாகும். படைக்கக்கூடியவர் தந்தையே வந்து தனது அறிமுகத்தை கொடுக்கின்றார். அவரே பரமாத்மா ஆவார். ஆத்மா வசிக்கக்கூடிய இடம் சாந்திதாமமாகும். பரமாத்மா தந்தை இங்கு ஒரே ஒரு முறைதான் வருகின்றார். தந்தை வந்து நம்மை மீண்டும் பூஜைக்குரியவராக மாற்றுகின்றார். தந்தை ஒரு முறைதான் புதிய உலகத்திற்கு அழைத்து செல்கின்றார். அரைக்கல்பமாக நாம் முக்திக்காக உழைத்து கொண்டு வந்திருக்கின்றோம். நாம் படிப்பின் சக்தியினால் ஜீவன் முக்தியில் வருகின்றோம். ஒரு முறைதான் படிப்பு. தந்தை ஒரு முறைதான் வருகின்றார். நாம் ஆடாத, இடைவிடாத உறுதியான ராஜ்யம் செய்வோம். தந்தை நம்மை உறுதியான, துண்டிக்கப்படாத முழு உலகத்திற்கு சக்கரவர்த்தி ராஜா ஆக்குகின்றார். ஞானத்தின் மூன்றாவது கண் ஆத்மாவிற்கு கிடைத்திருக்கின்றது. நாம் புது உலகம் செல்வதற்கு தயாராகிக் கொண்டிருக்கின்றோம். தந்தை வந்து நம்மை தெய்வீக குணங்கள் உடையவராக மாற்றுகின்றார். தந்தை வந்திருப்பதே பதித்தர்களை பாவனமாக மாற்றுவதற்காக. இப்போது நாம் புதிய உலகம், புதிய வீட்டிற்கு போக வேண்டும். நாம் நன்றாக படிப்பை படிக்கின்ற பொழுது புதிய உலகத்திற்கு சென்று விடுவோம். தந்தை எல்லையற்ற முழு உலகத்திற்கும் அதிபதியாக இருக்கின்றார்.
தந்தை சத்தியமானவர். சத்தியநாராயணனின் உண்மையான கதையை படிப்பின் ரூபத்தில் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார். எங்கு தந்தையின் நினைவிருக்கின்றதோ அங்கு தேக உணர்வு இருக்காது. தந்தையின் கூடவே இருக்கக்கூடிய நாம் உலகத்தின் விகாரங்களின் அதிர்வலைகளிலிருந்து விலகியிருக்கின்றோம். இதுபோல தந்தையின் கூடவே இருந்து இருந்து தந்தைக்கு சமமாக ஆகிவிடுகின்றோம். எப்படி தந்தை உயர்ந்ததிலும் உயர்ந்தவராக இருக்கிறாரோ உயர்ந்ததிலும் உயர்ந்தவராக இருக்கிறாரோ அதே போல குழந்தைகளின் மனநிலையும் நம்முடைய மனநிலையும் உயர்ந்ததாக மாறுகின்றது. கீழே நடக்கக்கூடிய எந்த விதமான விஷயங்களும் நம்மீது தாக்கத்தை ஏற்படுத்த முடியாது. நான் எனது அனைத்து கணக்கு வழக்குகளையும் முடித்துவிட்டு அமைதியான உலகத்திற்கு செல்ல ஏற்பாடு செய்கின்றேன். நினைவின் பலத்தினால் ஆத்மாவை முழுமையாக நான் தூய்மையாக்குகின்றேன். ஞானக்கடலின் ஞானத்தை நான் சொரூபத்தில் கொண்டு வருகின்றேன். ஞான சிந்தனை செய்து எனது முடிவை நானே எடுக்கின்றேன். ஜீவன் முக்தியின் உயர்ந்த பதவியை அடைய தெய்வீக குணங்களை நான் தாரணை செய்கின்றேன். தந்தையுடன் கூடவே இருந்து அவருக்கு சமமாகி அனைத்து கவர்ச்சிகளின் தாக்கத்திலிருந்து விடுபட்ட ஆத்மா நான். மனம் மற்றும் புத்தியை கட்டுப்பாட்டில் வைத்து அசரீரியாக இருக்கக்கூடிய ஆத்மா நான்.
என்னை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப் தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள்.